சதுர்வேதகாரணி பிரம்மலோகபாரணி சரஸ்வதி நிந்தியபேணி சர்வ உயிர்நாவில் கவிவாடும் வல்லவி சங்கீத ஞானினியே. சடாட்சர அஷ்டாட்சர பஞ்சாட்சரமதிலாடும் சதுர்முகம் தழுவும் பாரி சங்கமதில் வள்ளுவர் குரலில் அதிகாரினி சபை மெச்சும் குணசாலினி சங்கரன் சாபத்தில் கலியுகம் தனில் வந்து சமர்த்தா ஏழு பிள்ளை என்றாய். சமணர்கள் 8000 பேர்களை வாக்கினால் சங்காரம் செய்து வைத்தாய். சகலரம் துதித்திட கல்வி மழை பொழிதுமே சர்வமும் தானும் ஆனாய். சரஸ்வதி சரஸ்வதி எந்தனுடனாவில் சரிவாக்க பாமாதாயே வந்தமர வேணும் அம்மாளே. வெந்தாமரையாளே வேதனுக்கு பாரியாளே தண்டாமரை தனிலே தளமும் புரிந்த வாணி அம்மா. 1008 தழுவி அம்மா ஆடும் கலைமகளே ஆதியாய் வெண் பிறந்தே ஆரியனை தான் மணந்தாய். பரச்சியாய் பெண் பிறந்தே பகவனை தான் மணந்தவளே. அரசனுடைய நாவில் அம்மா அறநெல்லி உருவானவளே. எள்ளில் பிறந்தவளே இளவாணி என்னன் மகளே. மலரில் பிறந்ததினால் மலரரசன் மாலையிட்டார். சாஸ்திரமும் முன்னாலே சகலகலை உன்னாலே 64 கலை அடங்கினதும் முன்னாலே 90 தத்துவமும் தோகையரை உன்னாலே சமணரை கழுவேற்றி சங்கம் வழங்க வைத்தாய். மதுரை சங்க புலவருக்கு மலர் மாலை பொழிந்தவளே. கடை சங்க புலவர்களுக்கு கல்வி மழை பொழிந்தவளே. வெள்ளி எழுத்தாணி வெள்ளி குருத்தோலை தங்க எழுத்தாணி தாளிப்பன போலை பனையோலை கைப்பிடித்து வதியும் அம்மா தேவருக்கு ஏட்டோலை தான் பிடித்து எழுதும் அம்மா தேவருக்கு. ஏலூர் காளி வர எல்லைக்குள் மாயி வர பத்தூர் காளி வர வார நல்ல துர்கி வர வடக்கு வாழும் நல்ல செல்வம் வடபத்திரகாளி வர தெற்கு வாழும் நல்ல செல்வம் தென்பத்திரகாளியும் வர 30 முக்கோடி முனி வந்த போதினார்கள் 48,000 நவகோடி சப்தரிசி சின்னரர் கிம்புருடர் கீர்த்தி பெற்ற நாரதரும் சித்த வித்யாதரனும் சிவானம் எல்லோரும் ஓலை கண்ட நாளிகைக்கு ஓடி வர தேவரெல்லாம் கைவோலை கண்டவுடன் கைலி வாழும் தேவர் வர தேவாதி தேவரெல்லாம் தெய்வ சபை வந்தமர வானரிசி தேவரெல்லாம் பாட்டமாய் கொழுவமர அன்னவாகனம் வேறி அமர்வம்மா காவலிலே நீ வந்த காவலிலே யாரார் பயணமானார். அம்பிகே சரஸ்வதியாலே உன் தாள் சரணம் உன் தாளினே சரணம் சரணமம்மோ சரணம்.